சிவாய நமக. முப்பொருட்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று வந்து இப்போ இறைவன் பதி பசு பாசம்னு எடுத்துக்கிட்டேங்க. பதி ப இறைவன்கிட்ட இருந்து தான் மற்ற இரு பொருட்களும் தோன்றியவை என கொண்டால் என்ன அப்படின்னு நமக்கு ஒரு டவுட்டு வரும். சரி, இறைவன் தான் நம்மளை எல்லாரும் படைச்சாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா பொருட்களில் ரெண்டு வகை இருக்குது, காரணம் காரியம். அதாவது இப்போ ஒரு மண்பானை இருக்குது அப்படின்னா மண் வந்து அதுக்கு காரணம். அப்போ காரணத்திலிருந்து தோன்றிய காரிய பொருட்கள் அனைத்திலும் என்ன இருக்கும்? காரணத்தோட குணநலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒரு ஜுவல் செய்கிறோம், ஒரு தங்கம் செய்கிறோம், ஒரு செயின் செய்கிறோம். அப்போது அந்த தங்கம்ங்கிற காரண பொருளிலிருந்து வர்ற செயின்லேயோ பிரேஸ்லெட்லேயோ அதோட குணநலம் என்ன செய்யும்? கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இறைவன்கிட்ட இருந்து தான், பதிக்கிட்ட இருந்து தான் உயிர்களாகிய நாமும் மலமும் தோன்றியது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போ இறைவனுக்குள்ள பேரறிவு தான் நமக்கும் என்ன செய்யணும்? இருக்கணும். ஆனால் அவர் பேரறிவு உடையவர், உயிர்களாகிய நாம் சிற்றறிவு உடையவர்கள் என்று போன கொஸ்டினில் நம்ம பார்த்தோம். அவரும் நம்மளும் வந்து அறிவு நிலையில் வேறுபாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதனால மூன்றுமே ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றியவை ஆகா. நன்றி. சிவாய நமக.